ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் இந்த நல்ல நாளில் உன்னுடைய அதாவது உன்னுடைய அதிசக்தி வாய்ந்த ஒரு பதிவினை உனக்கு நான் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது போன்ற ஒரு நல்ல நாள் உன் வாழ்க்கையில் கிடைப்பது சற்று கடினமான ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த நாளில் முதல் நாளாக உனக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை இன்று இரவுக்குள் நீ செய்துவிட்டால் போதும். இந்த ஒரு தூபம் இன்று உன்னுடைய இல்லத்தில் பல நல்ல விஷயங்களையும் பல நல்ல மாற்றங்களையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. இன்று இந்த நாளில் இரவில் நீ தெய்வங்களை வணங்கும் பொழுது நீ தீப தூப ஆராதனைகள் காட்டுவாய் அல்லவா? நீ காட்டுகின்ற அந்த தூபத்தில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ போட்டு காட்ட வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் மூலை முடுக்குகள் எல்லாவற்றிலும் இந்த தூபத்தை இன்று நீ காட்டிவிடு. ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் பொழுது இதை நீ செய்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பல நல்ல திருப்பங்களும் நல்லதொரு சூழ்நிலைகளும் உன்னை சுற்றி தானாகவே உருவாகும். அம்மா என்னுடைய நிலைமை சரியில்லை என்று நீ என்னிடத்தில் அம்மா என்னுடைய நிலைமை சரியில்லை என்று நீ என்னிடத்தில் சொல்கின்றாய் அல்லவா? அந்த நிலையினை நான் உன் வாழ்க்கையில் மாற்றி காட்டுகின்றேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் சோதனைகளும் வாட்டி வதைக்கும் பொழுது சில நேரங்களில் உனக்கே நம்முடைய இல்லத்தில் ஏதேனும் தீய சக்திகள் இருந்து கொண்டிருக்கின்றதோ என்ற ஒரு சந்தேகம் வந்துவிடும். அப்பேற்பட்ட சந்தேகங்கள் உனக்கு வரும் பொழுதெல்லாம் நீ தெய்வத்தை நாடி வருகின்றாய் அல்லவா? அம்மா எந்த காரியத்தை எடுத்தாலும் அது எனக்கு சரிப்பட்டு வரவில்லை, நான் எதை செய்தாலுமே யாரோ வந்து அதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் எப்பொழுதும் என்ன பிரச்சனைகள் எந்த நேரத்தில் வரும் என்றே தெரியாமல் நான் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் மாற்றத்தை என்னிடத்தில் கேட்டிருக்கின்றாய். உனக்கான பாதுகாப்பை இந்த வராகியானவள் என்னிடத்தில் நீ கேட்டிருக்கிறாய். உனக்கான அன்பையும் அரவணைப்பையும் கொடுத்து உன்னை பாதுகாக்கத்தான் இன்று இந்த வராகி இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் உனக்கு எந்த ஒரு நம்பிக்கை குறைபாடும் ஏற்படக்கூடாது. அவர் நம்பிக்கையோடு செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு எந்த காலத்திலும் பலன் கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். நீ நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் உனக்கு அதற்கான பலன் மிக விரைவாகவே கிடைக்கும். சில நல்ல விஷயங்களை தெய்வம் இடத்தில் வந்து சொல்லும் பொழுது அதை நீ சரியாக பின்பற்று.
உன் வராகி நானே உன்னிடத்தில் வந்து இது போன்ற சில விஷயங்களை சொல்கிறேன் என்றால் என் குழந்தை நிச்சயமாக அந்த விஷயத்தில் இருக்கின்ற உண்மை என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சில நிமிடங்கள் உனக்கு பல சோதனைகள் வந்து கடந்து சென்றுவிடும். நேரம் குறைவாக இருந்தாலும் அது தருகின்ற பிரச்சனையை உன்னால் எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில் நீ இருந்து கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கி யார் கொடுத்தார்களோ அவர்களை இன்று நான் உன் இல்லத்திலிருந்து மட்டுமல்ல உன்னுடைய வாழ்க்கையிலிருந்தே விரட்டியடிக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ நினைத்தது போல உனக்கு சோதனைகளை கொடுத்த காலம் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்குத்தான் எல்லா மாற்றங்களும் உனக்கு நடக்கப் போகிறது. சில அதிசக்தி வாய்ந்த நாட்களில் சில அதிசக்தி வாய்ந்த செயல்களை செய்யும் பொழுது அது உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உன் மனதை அந்த அளவிற்கு மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யும். அதுபோல ஒரு பரிகாரத்தை தான் இன்று அம்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். இன்று இரவுக்குள் அம்மா சொல்வது போல ஒரு தூபத்தை நீ காட்டிவிடு. அதன் பிறகு பார், உன்னுடைய இல்லத்தில் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் கண்முன்னே நடக்கப் போகிறது என்று. எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் உன் கண்முன்னே உன் இல்லத்தை விட்டு வெளியேறும். உன் இல்லத்தில் யாரேனும் ஒருவரின் மனதில் கெட்ட எண்ணங்களும் கெட்ட செயல்கள் செய்ய வேண்டும் என்ற மனமும் இருக்கும் பட்சத்தில் அவர்களை விட்டு அது விலகி ஓடும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அதற்கு நீ இன்று செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இன்று தெய்வங்களுக்கு பூக்களை சூட்டி நீ தீபங்கள் காட்டிவிட பிறகு தூப ஆராதனையில் நீ அதில் போட வேண்டிய ஒரு பொருள் பட்டை, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகின்ற அந்த வாசனை பொருள், லட்சுமி தேவியானவள் குடியிருக்கின்ற அந்த பொருள், அதனை தூவ ஆராதனைக்காக வைத்திருக்கின்ற கங்கில் போட்டுவிடு. அதிலிருந்து எழும்புகின்ற புகையை உன்னுடைய இல்லம் முழுக்க நீ காண்பிக்க வேண்டும். சற்று சாம்பிராணியும் அதன் உள்ளுள் நீ போட்டுக்கொள். இந்த வாசனையை உன்னுடைய இல்லத்தில் எல்லா மூலை முடுக்குகளிலும் நீ காண்பிக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தினுடைய நிலை வாசலில் தொடங்கி உன்னுடைய வீட்டினுடைய சமையல் அறையின் பின் வாசல் வரை நீ இந்த தீப தூப ஆராதனைகளை காட்ட வேண்டும். நீ தீபாராதனை காட்டும் பொழுது பொதுவாகவே நிலை வாசலுக்கு காண்பிக்க வேண்டும் என்பது உனக்கு நன்கு அறிந்த விஷயம்தானே. ஏனென்றால் உன்னுடைய இல்லத்தில் நிலைவாசலில் உன் குலதெய்வம் வாசம் செய்கின்றார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். அதனால் அங்கும் இந்த தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காண்பித்து விட்டு உன்னுடைய இல்லம் முழுக்க இந்த தூப ஆராதனையை நீ காண்பிக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எந்த இடத்தில் ஒளிந்து இருந்தாலும் வெளியேறி சென்றுவிடும்.
இனி இந்த பக்கம் கூட தலை வைத்து படுக்க மாட்டேன் என்று மன்னிப்பையும் கேட்டுவிட்டு அது அங்கிருந்து ஓட்டம் எடுக்கும். இவையெல்லாம் உன்னுடைய கண்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் வராகியானவள் இந்த வராகி என்னுடைய கண்களுக்கு தெரியும் அல்லவா? ஏன் என்னென்ன சூழ்நிலைகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது, என்னென்ன விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று. அதனால் என் குழந்தை இன்று இந்த விஷயத்தை செய்து உனக்கான நல்ல பலன்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். சில அதிசக்தி வாய்ந்த நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அந்த நாட்கள் என் குழந்தை உனக்கு உனக்கானதை செய்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் நீ பெற்றுக்கொண்டால் போதும். எப்பொழுதெல்லாம் உனக்கென்று இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் உனக்கு உனக்கு தயாராக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை சரியான நேரத்தில் நீ பெற்றுக்கொண்டால் போதும்.
அன்புள்ள.
நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. தெய்வமிற்கு உனக்கு துணையாக இருக்கப் போகின்றது. இதைவிட உனக்கு வேறு என்ன வாக்குறுதி என்று தேவைப்படுகிறது? நான் சொல்வதை மட்டும் சரியாக செய்துவிட்டு நீ அந்த பலனை முழுமையாக பெற்றுக்கொண்டாலே போதும். மனதில் எண்ணங்கள் என்னாலும் தெளிவாக இருக்க வேண்டும். அதிலும் ஒரு புதிய மாற்றம், அதாவது அதிலும் ஒரு புதிய மாதம் இன்று பிறந்திருக்கின்றது. இந்த மாதத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேண்டுதல்களை எல்லாம் நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ விரும்பியா விரும்புவாயானால் நிச்சயமாக தெய்வங்களை வணங்குவதற்கு ஒரு பொழுதும் மறந்து நிற்காதே. மனதார வழிபட வேண்டும். நம்முடைய காரியம் நிறைவேற வேண்டும் என்று கடமைக்காக ஒரு நாளும் தெய்வத்தை வழிபடக்கூடாது. இந்த தீப தூப ஆராதனையை காட்டிய பிறகு இந்த சாம்பலை கொண்டு கால்படாத இடத்தில் நீ போட்டுவிடு. நிச்சயமாக ஓரிரு நாட்களுக்குள்ளேயே உன்னுடைய இல்லத்திற்குள் உன்னால் மாற்றங்களை காண முடியும். என் குழந்தையே, வேதனைகள் கஷ்டம் என்று அழுது புலம்பாமல் இது போன்று கிடைக்கின்ற சில நல்ல விஷயங்களை உன் இல்லம் முழுக்க செய்து பார். எதிர்மறை சக்திகள் விலகி ஓடுவதை கூட உன்னால் கண்களால் காண முடியும். அந்த அளவிற்கு உன்னுடைய இல்லத்தை அது ஆட்டி படைத்திருக்கின்றது. இன்றோடு எல்லாவற்றிற்குமே ஒரு நல்ல முடிவு வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு சாதகமாகவே நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு அம்மா சொன்ன விஷயத்தோடு என் குழந்தை இந்த மாதத்தை நல்லபடியாக நீ தொடர்ந்து இந்த மாதம் முடிவதற்குள் அம்மா நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்து கொடுத்து விடுவேன்.
இந்த தூபத்தை ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் நீ காண்பிக்கலாம். அப்படி இல்லையம்மா என்ன என்னால் காண்பிக்க முடியும் என்றால் செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் நீ உன் இல்லம் முழுவதும் காண்பித்து மாற்றங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். இந்த வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே நீ உன்னுடைய இல்லத்தில் காண்பிக்கலாம். அப்படி இல்லை என்றால் வெள்ளிக்கிழமைகளில் காட்டலாம். அப்படி இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமைகளில். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு நாளில் நீ உங்கள் வீட்டில் இந்த தூபத்தை காட்டலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆகையால் நீ தொடர்ந்து இதை செய்து செய்வாயானால் உன்னுடைய இல்லத்தில் நீயே மாற்றங்களை மாற்றங்கள் இருக்கின்றது என்பதை உணரத் தொடங்குவாய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.